சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு நிமிடம் இந்த சக்கரத்தை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ, உன் மனம் யாரை நேசித்துக் கொண்டே இருக்கிறதோ, யார் உன்னோடு பேசாமல் விலகி செல்கிறாரோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஒரு மணி நேரத்தில் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்பது இப்படியே இருக்கிறது என்று கவலை கொள்ளாதே. எல்லாம் சில காலம்தான். வாழ்க்கையில் ஏற்படும் சில சில மாற்றங்கள் உடனடியாக நடக்கவில்லை என்று நினைக்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வெகுநாள் கனவை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை, நீ நேசிக்கும் உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. மரத்திற்கு மரம் தாவும் குரங்கு போல மனம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். அவர் உன்னிடம் பேசிவிட்டார் என்ற மன எண்ணத்தோடு இந்த சக்கரத்தை பார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவர் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த அத்தனை மன வருத்தமும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக பேசக்கூடிய, சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னை அழைத்து பேச வைக்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலை கொள்ளாதே. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை, உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம்.